பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day 90 thumb strengthening exercise. So ஸ்ட்ரோக்கில் வந்து ஒரு கட்டை விரலை வந்து எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரப்பர் பேண்டை வச்சு இந்த ஃபிங்கர்ஸ் வந்து எப்படி பண்ணுறத பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பால், என்னட்ட இந்த மாதிரி பால் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பால் எடுத்து இந்த வெப் ஸ்பேஸில் எல்லாம் வச்சுட்டு இந்த கட்டை விரலில் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து அழுத்த முடியுமோ இந்த மாதிரி அழுத்தணும். அழுத்தணும் அப்படின்னா இது உள்ளே போயிட்டு இந்த பாலே வந்து வெளியில் எக்ஸ்டென்ஷனுக்கு கொண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி மெல்ல ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி என்னால் அழுத்த முடியல அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பால் எடுத்து வச்சுட்டு இந்த கையை நல்லா விரித்து வச்சுட்டு இந்த தம்பை இங்கேருந்து இழுத்துட்டு இப்படி உள்ளார கொண்டு வர பார்க்கணும். நல்லா இந்த தூரம் இழுத்து இந்த வெப் ஸ்பேஸை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு உள்ளார கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இந்த பாலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா மெல்ல அழுத்த பார்க்கணும். இப்படி அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த டெண்டன் நல்லாவே வேலை செய்யுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாலை வச்சுட்டு இந்த வெப் ஸ்பேஸில் வச்சுட்டு இப்படி நல்லா மேலே அழுத்தும் போது இந்த கட்டை விரலும் ஸ்ட்ரென்த் ஆகும், இந்த ஆள்காட்டி விரலும் நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும். எவ்வளோ அழுத்துறோமோ அழுத்திட்டு விட்டோம் அப்படின்னா இந்த பொருள் எடுக்கிற விஷயம் வந்து ரொம்ப ஈஸி ஆயிரும். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் பேண்டை வச்சு சொல்லியிருக்கேன், இப்போ பாலை வச்சு சொல்லியிருக்கேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த எக்ஸசைஸில் பார்ப்போம். Thank you.